Delta seven நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது திருச்சியில் இன்டர்வியூக்கு செல்வதாக தாயிடம் கூறிவிட்டு சென்ற இளம் பெண் ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டு பகுதியில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது குறித்து தான். இளம்பெண் பள்ளி பருவத்தின் போது ஏற்பட்ட காதலால் உயிரிழந்த நண்பனின் சாவுக்கு பழிக்கு பலியாக இந்த கொலை நடந்ததாக கூறப்படுகிறது. திருச்சி மாவட்டம் சிறுகனூர் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது சனமங்கலம் வனப்பகுதி. அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஆள் நடமாட்டமே தென்படாது. பகலில் செல்வதற்கே கொஞ்சம் பயமா இருக்கும். அந்த வனப்பகுதியில் இருந்து பிணம் எரிப்பது போல் துர்நாற்றம் வீசுவதாக அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் சிறுகனூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க, அதன் அடிப்படையில் அங்க அங்கு சென்ற போலீசார் கருப்பு கோயில் அருகே எரிந்த நிலையில் கிடந்த இளம்பெண்ணின் உடலை கைப்பற்றி சம்பவம் நடந்த இடத்தில் காலணி, ஹேண்ட்பேக், பீர் பாட்டில்கள், பைக் வந்து சென்றதற்கான தடயங்களை சேகரித்த போலீசார் உயிரிழந்த பெண் மீரா ஜாஸ்மின் என்பதையும் செல்போன் சிக்னலை வைத்து கண்டறிந்தனர். அதே சமயத்தில் கடந்த சில நாட்களாக மீரா ஜாஸ்மினை காணவில்லை என்ன என அவரது குடும்பத்தில் திருச்சி அரசு தலைமை மருத்துவமனை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறை மீரா ஜாஸ்மின் குடும்பத்தினருக்கும் தகவல் தெரிவித்தனர். மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த மகளின் உடலை பார்த்து தாய் கலா கதறி அழுதது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது, பார்ப்போரின் நெஞ்சத்தை உலுக்கியது. இதற்கிடையே மீரா ஜாஸ்மினை கடைசியாக அழைத்தது யார் என்ற விவரங்களை சேகரித்த போலீசார் அவரது பள்ளி பருவ காலத்தில் காதலனின், அவங்க ஸ்கூலில் படிக்கும்போது அவங்க ஒருத்தவங்க லவ் பண்ணியிருக்காங்க, அந்த காதலனின் நண்பர்களால் கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. பெரம்பலூர் மாவட்டம் சித்தொலி பேரொலி கிராமத்தை சேர்ந்தவர்கள் அந்தோணிசாமி கலா தம்பதி. அந்தோணிசாமி வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் நிலையில் கலா மகளின் மேற்படிப்புக்காக தனது இரண்டு மகன்களுடன் திருச்சியில் திருச்சியில் இருக்க இருக்கிற சீனிவாச நகர் பகுதிக்கு குடிபெயர்ந்துள்ளார். எம்எஸ்சி கணிதம் படித்து முடித்த மீரா ஜாஸ்மின் வேலை தேடி வந்ததாக கூறப்படுகிறது. தனது தாய் கலாவிடம் இன்டர்வியூக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற மீரா ஜாஸ்மின் இரவு வெகு நேரமாகியும் வீடு திரும்பாததால் சந்தேகமடைந்த குடும்பத்தினர் திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்ததும் தெரிய வந்தது. பெரம்பலூரில் மீரா ஜாஸ்மின் பத்தாம் வகுப்பு படித்த போது தனது தோழியின் சகோதரனை காதலித்ததாக கூறப்படுகிறது. காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரிய வரவே இருவரையும் அவரவர் பெற்றோர் கண்டித்துள்ளனர். இதனால் மன வருத்தத்தில் இருந்த மாணவன் யாரும் எதிர்பாராத நேரத்தில் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் காதலனின் தங்கையும் உடன் படித்த தோழியுமான தோழியானவருக்கு திருமணமாகி குழந்தை பிறந்துள்ளது. அவரை பார்ப்பதற்காக மீரா ஜாஸ்மின் இன்டர்வியூக்கு செல்வதாக கூறிவிட்டு அவரது வீட்டிற்கு சென்றது தெரிய வந்தது. அப்போது அங்கு உயிரிழந்த மாணவனின் பள்ளிக்கால நண்பர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. உயிருக்குயிரான தங்களின் நண்பன் இறந்ததற்கு காரணமான மீரா மீரா ஜாஸ்மினை பார்த்ததும் ஆத்திரமடைந்தவர்கள் அவரை கொல்ல திட்டமிட்டனர். மீரா ஜாஸ்மினை பேருந்து நிலையத்தில் இறக்கி விடுவதாக அழைத்து சென்று சனமங்கலம் காட்டுப்பகுதிக்கு கூட்டிச் சென்றவர்கள் அங்கு அவரை எரித்து கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றதும் தெரிய வந்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். செல்போன் சிக்னலை வைத்து அந்த இருவரையும் போலீசார் விசாரித்தனர். இந்த நிலையில் கொலைக்கு காரணமானவர்களை கைது செய்ய வலியுறுத்தி உடலை வாங்க மறுத்து குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டு குற்றவாளிகளையும் போலீசார் கைது செய்துள்ளனர். எம்எஸ்சி பட்டதாரியான மீரா ஜாஸ்மின் சம்பவத்தன்று இன்டர்வியூக்கு போவதாக சொல்லிவிட்டு தோழியை பார்க்க சென்றதுதான் அவர் செய்த மாபெரும் தவறு. அவங்க அம்மா கிட்ட பொய் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க, இன்டர்வியூக்கு போறேன்னு சொல்லிட்டு அந்த தோழிக்கு குழந்தை பிறந்ததை பார்க்க போயிருக்காங்க. உண்மையை சொன்னால் விடமாட்டாங்கன்னு என் நண்பனுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. உண்மையை சொன்னால் விடமாட்டாங்கன்னு. நண்பனுக்காக ஏழு எட்டு வருஷம் கழித்து பழி வாங்குவாளா பழி வாங்குவாங்களா என்கிற சந்தேகம் வலுவாக இருக்கு. அந்த தோழியின் குடும்பத்தினர் சம்பந்தப்பட்டிருப்பார்களா அல்லது அந்த தோழிக்கு தெரியுமா என்கிற ரீதியில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். செல்போன் சிக்னலை வைத்தே இந்த வழக்கின் குற்றவாளிகளை கண்டுபிடித்து இறந்து போன அந்த பெண் மீரா ஜாஸ்மின் என்பதையும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் போலீசார். உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஏற்கனவே பத்தாம் வகுப்பு படிக்கும்போது பிரச்சனையாகி அந்த பையன் இறந்து போயிருக்கான். அதனால் அவங்க அந்த ஊரை விட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இறந்து போன மீரா மீரா ஜாஸ்மின் அவங்க தோழியை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இறந்து போன மீரா ஜாஸ்மின் ரொம்பவும் அஜாக்கிரதையாக இருந்திருக்காங்க. இந்த மீரா ஜாஸ்மினுக்கு ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க. அவங்க எல்லோரும் இந்த மீரா ஜாஸ்மினோட லவ் லவ் மேட்ருனால இந்த பிரச்சனையினால தான் ஊரை விட்டே வந்திருக்காங்க. அதையெல்லாம் யோசிக்காம ஒரு எம்எஸ்சி பட்டதாரியான பொண்ணு நட்பு தோழி தான் முக்கியம்னு வீட்டில் சொல்லாமல் வந்ததன் விளைவே மரணம் தான் அவருக்கு பரிசாக கிடச்சிருக்கு.
மீரா ஜாஸ்மினுக்கு. நண்பனுக்காக ஏழு எட்டு வருஷம் கழித்து ஒரு கொலை பண்ணுறதெல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறதுன்னே தெரியல. அவங்கள போலீஸார் தீவிரமாக விசாரிக்கணும். அவங்க ரெண்டு பேரும் நண்பனுக்காக தான் கொலை செஞ்சாங்களா, அல்லது வேற யாராவது சொல்லி செஞ்சாங்களா, இல்லை ரெண்டு பேரும் சைக்கோ கொலையாளிகளா என்று தீவிரமாக விசாரிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றிகள் பல பல.